காலையில் நல்லா தூக்கத்துல வந்து எழுப்பி அப்பதான் வண்டியில ஏறி உட்கார மாதிரி வந்து எழுப்பி வாடா போட்டு எங்க வா என்னது இதுல என்ன?
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொடைரோடு பக்கத்தில் இருக்க மாவுத்தம்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு கோயிலில் இருக்கோம். இந்த கோவிலோட ஃபுல் வியூ ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கு. பொங்க வைக்கிற விசேஷம், அதுக்காக வந்திருக்கு. ஊர் அவ்வளோ அருமையாக இருக்குது. கிராமம்னாலே அழகு தானே, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இந்த கோயிலில் சாமி வைக்கிறதெல்லாம். இங்கே இருக்க மரங்களை பாருங்க, ஒவ்வொரு மரமும் அவ்வளோ அழகாக. சிட்டிக்குள்ளே கிடைக்காத சந்தோஷம் இங்கே கிடைக்கிது அப்படின்னா இந்த மாதிரியான இயற்கை காட்சிகள் தான். மலை அவ்வளோ அழகான பேக் சைடில் தெரியுது பார்த்தீங்களா அந்த மலை. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மலை இருக்குது. இவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனாலும் இங்கே குளு குளுன்னு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காடு. இப்போ நம்ம கோயிலுக்கு உள்பகுதிக்கு போவோம். கோயிலோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நெருஞ்சி புல் கிடக்கும். இந்த கோயிலில் இருக்க வில்வ மரம், சிவனுக்கு உகந்த வில்வ மரமும் மேலே வில்வம் காய் இருக்குது. கீழே வந்து சிவலிங்கமும் நந்தியும் இருக்குது. ஓகே, வில்வத்தை கிட்ட காமிக்கிறேன்.
ஆதிபுரீஸ்வரர். இங்கே முருகப்பெருமான்.
கீழே வந்தீங்க.
அது எங்களுக்கு முன்னாடி இவங்க 6 மணி ஆகுது.
காலையில நல்லா காலையில நல்லா
அது புளி சாப்பாடு, பின்னாடி லெமன் சாப்பாடு.
காலையில நல்லா தூக்கி வந்து எழுப்பி அப்புறம் வண்டியில ஏறி உட்கார மாதிரி வந்து எழுப்பி வாடா போட்டு எங்க வா என்னது இதுல என்ன?
எந்த பக்கம் பொங்கல் இருக்கும் போல?
எந்த பக்கம் பொங்கணும்? வடக்காலையா கிழக்காலையா?
உனக்கு என்ன வேலை?
ஒரு பொங்க பானைக்கு அவர் சொன்ன மாதிரி எத்தனை
இங்க ஒரு
இப்ப கோட்டை.
இங்க.